சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, Villupuram. இன்றைய தலைப்பு மனம் வீசும் மரங்கள். என்ன இந்த தலைப்புக்கான காரணத்தை நான் சொல்கிறேன். இப்போ நாகரிகமான இந்த நகர வாழ்க்கையில் நாம் மரத்தடியில் போய் தங்குற அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை. ஆனால் நம்ம வீட்டை சுற்றி சில மரங்கள் இருந்துட்டால் அதை நோக்கி நம்ம போக தேவையில்லை. அதோட வாசனை நம்மை நோக்கி நம்ம வீட்டுக்குள்ளேயே கூட வரும். இது மருத்துவ ரீதியான என்ன உண்மைன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஆரம்ப காலத்தில் இயற்கையோடு ஏந்து தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்போ எவ்வளோ ஆயுசு நம்ம இருந்தோம். இப்போ அந்த இயற்கையை விட்டு நம்ம கொஞ்சம் தள்ளி வந்துட்டாலும் மருத்துவ ரீதியாக ஆயுளுக்காக நம்ம சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ நம்ம வீட்டை சுற்றி சில மரங்களை சொல்கிறேன். அது நீங்கள் அதை தேடி போகலைனாலும் அதை மரத்தடியில் போய் உக்காரலைனாலும் அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி தூரத்துக்கு வரைக்குமே அதோட வாசனைகளை மருத்துவமாக உங்கள் ஆயிலை வளர்க்கறதுக்கு வரும். ஒரு சாதாரண வேப்ப மரம், ஒரு மகிழ மரம், புங்க மரம். இப்போ இதெல்லாம் வந்து எதுக்கு உதாரணம் சொல்கிறேன்னா, இப்போ நாம் வந்து எங்கேயாவது காடு செடி மலைன்னு பூச்சி பொட்டில் போயிட்டு இருக்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ பழகிட்டோம். ஆனால் நான் சொல்கிறது எல்லோருக்கும் சாத்தியப்படுற மாதிரி நம்ம வீட்டை சுற்றி நம்மளால் அடுத்தவங்க வீட்டு மரத்துலேருந்து நமக்கு வாசனை வரட்டும்னு நம்ம இருக்கக்கூடாது. நமக்கு நம்ம வாழ்கிறதுக்காக செய்கிறோம், அது அடுத்த தலைமுறைக்கும் அது உதவி செய்யும். குறிப்பாக நான் ஒரு அஞ்சாறு மரங்கள் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ பாரிஜாத பூ மரம் அப்படின்னு ஒன்று உண்டுங்க. கிட்டத்தட்ட அதோட வாசனை முந்நூறு மீட்டர் தூரம் வரைக்கும் அந்த வாசனை இருக்குங்க. அடுத்தது மருதாணி. நாம் கையில் வைக்கிறதுக்கு மட்டும் நினச்சிட்டு இருக்கோம், அது உண்மை இல்லை. இந்த மருதாணி செடியினுடைய ஸ்மெல்லே நம்ம வீட்டை நோக்கி வரும். நாம் ஒரு முப்பது அடி தூரத்துக்கு சுற்றி ஏதோ ஒரு இடத்துல நாம் வந்து இந்த மரங்களை வளர்க்குறதுனால நிறைய மரங்கள் உங்களுக்கே தெரியும், மரங்கள் பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. ஆனால் அதோடைய மருத்துவ உண்மைகளை சொல்லிகிட்டு இருக்கேன். என்னென்னா, அதை பறிக்கிறதோ அரைக்கிறதோ குடிக்கிறதோ பவுடர் பண்ணி சாப்பிட்றதோ அந்த மாதிரி நான் சொல்ல வரல. நீங்கள் ஜஸ்ட்டு நட்டு வச்சிருந்தாலே போதும். அது உங்கள் நட்டதுக்காக நன்றி கடனாக உங்களை நோக்கி காற்றின் வழியாக காற்றின் வழியாக முக்கியமாக சொல்கிறேன், காற்றின் வழியாக வந்து உங்கள் சுவாச பைக்கு போயிட்டு உங்கள் ஆயுசை வளர்க்குது. இப்போது நாங்கள் பல சித்த மருத்துவத்தில் முக்கியமாக சொல்லுவாங்க விசிறி. இந்த விசிறியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, பனை ஓலையில் செய்யறது, முழிங்கல்ல செய்யறது, இன்னும் வசதி படைச்சவங்களாக இருந்தால் மயில் தோகையில் செய்யறது. இந்த விசிறி கூட பாருங்கள், நாம் அதில் இருக்கிறத எடுத்து சாப்பிடல, ஆனால் அதை விசிறுறோம். அந்த விசிறும்போது இந்த விசிறிகளே நீங்களே பாருங்கள், சில மரங்கள்லேருந்து எடுக்கப்பட்டது தான். பட் அதோட காற்று, அதோட ஸ்மெல்லே நமக்கு பல நோய்களை தீர்த்திருக்கு. இது ஒரு தந்திரம். இப்போ நம்மளுக்கு மரமே வைக்க முடியலனாலும் நல்லா புரிஞ்சுக்கங்க, மரம் இருக்கணும், மரம் வைக்கணும். வைக்கவே முடியலனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு முழுங்கில் தட்டி வச்சுருக்கோம், விசிறி, பனை பனை ஓலை விசிறி விசிறி வச்சுருக்கோம். இதையெல்லாம் நாம் நடப்புலேருந்து எடுத்துட்டோம். இது வெறும் காற்றுக்காக நீங்கள் நினைக்கக்கூடாது. இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க இந்த விசிறி போல விஷயங்கள் வெறும் காற்றல்ல, அளக்கிற மருத்துவ வாசனைகளும் மருத்துவ திரவியங்களும் காற்றில் கரைந்து நம்ம இருக்கும். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது நம்ம ஆக்சிஜனை ஓ டூ அப்படின்ற அந்த மூலக்கூறு வாய்ப்பாடு தான் நமக்கு தெரிஞ்சது. ஓ த்ரீ அப்படின்ற ஒரு ஆக்சிஜன் உண்டு. ஓ த்ரீ அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஹை கான்சன்ட்ரேட்டட் ஆக்சிஜன். இதை எங்கே நோக்கி போனாங்கன்னா, ஏன் வந்து பல ரிஷிகளும் முனிவர்களும் குகைகள்லையும் மலைகள்லையும் காடுகள்லையும் இருந்தாங்கன்னா, அந்த தாவரங்களோட இணைந்த வாழ்க்கையில தான் அதிகமான செறிவு உள்ள ஆக்சிஜன். இது என்ன பண்ணுதுன்னா, பிரெயினில் இருக்கிற பீனியல் பிட்யூட்டரி கிளாண்டை இந்த ஓ த்ரீன்றது நம்ம மதிய நல்ல சிந்தனையை கொடுக்கறது. அப்போ மரமில்லாத வாழ்க்கை மனமில்லாத வாழ்க்கை. கண்டிப்பாக குறைந்தபட்சம் தொட்டி செடிகள்லையாவது ஒரு ஓமவல்லி, கற்பூரவல்லி, துளசி இந்த மாதிரியான சில மூலிகைகள் சொல்கிறேன். இதுங்களுடைய காற்றையாவது நம்ம சுவாசிக்கணும் இல்லையா? சிறியானங்கை இது தெரியும். அடுத்தது இப்போ ஃபேமஸாக வந்த நிலவேம்பு, இதெல்லாம் தொட்டி செடிகள் தான். சீந்தில் நோயை குணமளிக்கிறது. இதுக்கு மருத்துவமாக சொல்லணும்னா நீண்ட வீடியோ போடணும். அதை வந்து பாடம் பண்ணுறது, அரைக்கிறது, த கஷாயமாக குடிக்கிறதெல்லாம் தனி. ஜஸ்ட்டு இதில் பட்ட காற்று நம்ம முகத்தில் மூக்கில் பட்டாலே போதுங்க. ஸோ அப்போ எவ்வளோ எளிதான ஒரு மருத்துவமனை இருக்குது பாருங்கள். நாமளே அதை செஞ்சு வச்சிட்டா போதும், அதை நீங்கள் போய் பயன்படுத்த தேவையில்லை. அதுங்க நாம் வளர்த்த நன்றிக்காக தினம் தினம் அனுதினமும் அந்த காற்றின் வழியாக அந்த ஸ்மெல்லாகட்டும், அதில் வர்ற பல மருத்துவ உண்மைகள் இருக்குங்க. நான் வெறும் ஸ்மெல், வாலட்டைல் ஆயிலு, வாசனை திரவியங்கள் அந்த ஆஸ்பெக்டில் பேசலைங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு செடிக்கும் அதனுடைய காற்றுக்கும் நம்ம உடல் உள்ளுறுப்புகளுக்கும் என்னென்ன நோய்களை தீர்க்கும்னு நீட்டமாக சொல்லலாம். இப்போ இன்னமும் டிபி சானிட்டோரியத்தில் போய் பாருங்கள், காச நோய் பிரிவு நீங்கள் தாம்பரத்தில் பாருங்கள், கடலூரில் கேப்பர் மலையில் பாருங்கள், வேப்ப மரமாக வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு நோய் தீர்க்கும் மரங்கள் பல மரங்கள் உண்டு. அது மாதிரி நோய் தீர்க்கும் செடிகள். நான் என்ன ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன்னா, எல்லாம் மூலிகை தோட்டம் வைங்கன்றோம், எங்களுக்கு தோட்டமே இல்லை, எங்கே மூலிகை தோட்டம் வைக்கிறதும்பாங்க.
எங்களுக்கு வீடு கட்டவே இடம் இல்லை, மரம் எங்கே வைக்கிறதுன்னு கேட்பாங்க. அதுக்குத்தான் நான் மாற்று வழியை சொல்லிகிட்டு இருக்கேன். மொட்டை மாடியாக இருந்தாலும் ஒரு விழல் வீடு கட்டலாம், மாடி வீட்டு மேலே விழல் வீடு கட்டலாம். அதில் கிடைக்கிற எவ்வளோ காற்று, எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. சாதாரண தொட்டிகளில் வளர்க்குற செடிகளே உங்களுக்கு மருத்துவ குணங்களை கொடுக்கும். அதற்கு தான் வரிசையாக சொல்லிகிட்டு இருக்கேன். இடவசதி இல்லாதவர்கள் ஒரு கற்பூரவள்ளி, ஒரு ஓமவல்லி, துளசி, மல்லிகைப்பூவு, ரோஜா, திருநீற்று பச்சலை, சிறியானங்கை, கீழநெல்லி, தும்பைப்பூ, நிலவேம்பு, இந்த மாதிரியான சாதாரண ஹெர்பு. ஹெர்புனா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இடுப்பு உயரம் தான் வளரும். இதில் கிடைக்கிற இந்த வாசனைகளும் இதில் கிடைக்கிற மருத்துவ காற்றுகளும் பலவிதமாக நம்மளை அறியாமலே நம்ம நிறைய இயற்கையை தள்ளி போயிட்டோம். கூடுமான வரைக்கும் நம்மளால் முடிந்த இடவசதி குறைவாகவே இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியா பண்ணி இயற்கையான மூலிகை செடிகள், மூலிகை மரங்கள் அனைத்துமே நோய் தீர்க்கும் அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்த அத்தனையுமே நம்ம அப்படி தான் அழைக்கிறோம். மரத்தையும் மூலிகை தான் அழைக்கிறோம், செடியும் மூலிகை தான் அழைக்கிறோம். மரம் வைக்கிறவங்க மரம் வைங்க, செடி வைக்கிறவங்க செடி வைங்க. ஆனால் அது கிட்டக்க போயிட்டு பழகுங்க. உங்களுக்கு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படி சொல்கிற வள்ளலார் மாதிரி அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட இயற்கையை தள்ளி வைக்காதீர்கள்.